சமரசம் 2024 August 1 முதல் 15 இதழுக்கான தலையங்கம். திரும்பப் பெற வேண்டிய திருத்தம். மின் எரிபொருள் மின்சார கொள்முதல் விலை உயர்வால் மின் வாரியத்திற்கு ஏற்படும் சுமையை குறைக்க 2022 முதல் தொடர்ந்து 5 ஆண்டுகளுக்கு மின் கட்டணம் உயர்த்தப்படும் என்ற மின்சார ஒழுங்குமுறை வாரிய அறிவிப்பின்படி ஜூலை 1ஆம் நாள் தமிழ்நாட்டில் தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக மின் கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 26.73 விழுக்காடு மின் கட்டணம் உயர்த்தப்பட்டது. 2023ஆம் ஆண்டு வீட்டு உபயோக மின் கட்டணம் 2.18 விழுக்காடு அதிகரிக்கப்பட அரசே அதை முழுமையாக ஏற்றுக்கொள்வதாக அறிவித்தது. இதனால் சிறு குறு தொழிற்சாலைகளுக்கான மின் கட்டணம், இதர பயன்பாட்டுக்கான மின் கட்டணம் மட்டுமே அதிகரித்தது. இந்த ஆண்டு வீட்டு உபயோகம், வணிகம் உள்ளிட்ட அனைத்து வகை மின்சார பயன்பாட்டிற்கும் 4.83 விழுக்காடு கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. யூனிட் ஒன்றுக்கு 20 முதல் 55 காசுகள் வரை உயர்த்தப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் இலவச மின்சார மானிய திட்டங்கள் தொடரும் என்று அரசு அறிவித்துள்ளது. இதன்படி அனைத்து வீட்டு மின் நுகர்வோர்களுக்கும் 100 யூனிட் வரை விலையில்லா மின்சாரம் தொடர்ந்து வழங்கப்படும். குடிசை இணைப்புகளுக்கும் தொடர்ந்து இலவச மின்சாரம் வழங்கப்படும். இதனால் 1 கோடி நுகர்வோர்களுக்கு மின் கட்டண உயர்வு எதுவும் இல்லை. மின் உற்பத்தியை பெருக்காமல் 65,000 கோடிக்கு மின்சாரம் வாங்கியதுதான் மின் கட்டண உயர்வுக்கு காரணம் என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ளன. 2011, 2012ஆம் ஆண்டில் ரூபாய் 18,957 கோடியாக இருந்த tamilnadu மின் உற்பத்தி பகிர்மான கழகத்தின் ஒட்டுமொத்த நிதி இழப்பு கடந்த 10 ஆண்டுகளில் ரூபாய் 96,712 கோடி அதிகரித்து 1,13,266 கோடியாக உயர்ந்தது. ஒன்றிய அரசின் நிதியை பெறுவதற்காக ஆண்டுதோறும் மின் கட்டணம் திருத்தம் செய்ய வேண்டும் என்ற மத்திய மின்துறை வழிகாட்டுதலின்படியே மின் கட்டணம் உயர்த்தப்பட்டிருப்பதாக tamilnadu மின் உற்பத்தி பகிர்மான கழகம் தெரிவித்திருக்கிறது. 2 மாதங்களுக்கு மொத்தம் 200 யூனிட் வரை பயன்படுத்தும் 63 லட்சம் வீட்டு மின் நுகர்வோர்களுக்கு மாதம் ஒன்றிற்கு அதிகபட்சமாக ரூபாய் 5 வரை மட்டுமே உயரும். 2.19 லட்சம் சிறு குறு தொழில் மின் நுகர்வோர்களுக்கு குறைந்த அளவாக யூனிட் ஒன்றிற்கு 20 காசுகள் மட்டுமே உயரும் என்று அரசு விளக்கம் அளித்தாலும் இந்த மின்கட்டண உயர்வு பொதுமக்களின் வாழ்வை மிகவும் சிக்கலுக்கு உள்ளாக்கும். நடுத்தர வர்க்க மக்கள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாவதுடன் விலைவாசி உயர்வுக்கும் வழிவகுக்கும். சிறு குறு தொழில்களும் பெரும் பின்னடைவை சந்திக்கும். எனவே திமுக தேர்தல் அறிக்கையில் கூறியபடி மாதந்தோறும் மின் கணக்கீடு எடுக்கப்படும் என்ற வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். மின் கட்டண உயர்வை எதிர்கொண்டு அதை மக்கள் தலையில் சுமத்தாமல் அரசே அதனை நிவர்த்தி செய்யும் வழிவகைகளையும் ஆய்வு செய்ய வேண்டும். மின் கட்டண திருத்தம் திரும்பப் பெற வேண்டும்.